Hi friends, welcome to Useless Mic channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பல தடைகளை தாண்டி சியான் விக்ரம் சாரோட வீரதீரசூரன் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ஈவினிங் ஷோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த நம்ம சேலம் தேட்டரில். அதோட ரிவ்யூ கேட்க நம்ம தேட்டருக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க, படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ரிவ்யூ கேட்கலாம்.
நல்லா இருக்கு ப்ரோ படம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, மொக்கன்னு சொல்ல முடியாது, சூப்பர் சொல்ல முடியாது, அந்த மாதிரி ரெண்டு விதமாக தான் போகுது படம். பட் ஆனால் வந்து பார்த்தோன்னா விக்ரம் வந்து பார்த்தோன்னா இது கம்பேக் மூவி தான் ப்ரோ. அதில் எந்த ஒரு மாற்ற கருத்துமே இல்லை. மற்ற படத்துலையாவது வந்து கொஞ்சம் ஸ்லோனஸ்ஸாக நடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அப்படி தான் பண்ணுவார். செகண்ட் ஹாஃப் மேலே வந்து பார்த்தோன்னா ஒரு எவாலுவேஷன் சீன்ஸ் எல்லாம் இவருக்கு நிறையா இருக்குது படத்தில். ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று, எல்லா கேரக்டருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. Suraj sir, S J Suryah sir, Dushara Vijayan இவங்கெல்லாமே நல்லா சூப்பராகவே தான் பண்ணியிருக்கிறாங்க படத்தை. ஆக மொத்தம் டு பி ஹானஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ஸ் வந்து பார்த்தோம்னா படம் வந்து தீயாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு 15 நிமிஷம் மட்டும் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அது இருக்க இருக்க இன்டர்வல் பிளாக் வர வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நல்லாவே தான் போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஃப்ளாஷ்பேக் வந்து பார்த்தோன்னா எதுக்கு வச்சாங்க அப்படின்னு தெரியல. அவர் பில்டப்காக மட்டும்தான் அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் வச்சாங்களோ அப்படின்ற ஒரு வருத்தம்.
பார்ட் 2ன்னு சொல்லிக்கிறாங்க. பார்ட் 1க்கு ஏதாவது லீடு
பார்ட் 1க்குன்ற மாதிரிலாம் லீடு அது பெருசாக வந்து கொடுக்கல ப்ரோ. பார்ட் 2 எப்படின்னா, இந்த பார்ட் 2லேயே வந்து பார்த்தா பார்ட் 1ஓட கதை வந்து எல்லாமே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே இவங்க என்ன பார்ட் 1 எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த படம் வந்து பார்த்தோன்னா எல்லாம் முடிஞ்சிச்சு, கதையே முடிஞ்சிருச்சு. அது ஒரு விஷயம். இன்னொன்று, விக்ரம் சார் அவரோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து பார்த்தோன்னா பெஸ்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விக்ரம் படம் வந்து வந்திருக்கலாம். இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தோன்னா விக்ரம் படத்துக்கான ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்தில் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அவரோட பாடி தாங்க, ஷோல்டரு, ரைஸ் பைஸ்லாம் சும்மா அப்படியே வளர்த்திட்டு அப்படியே அர்னால்டு ரேஞ்சுக்கு வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கிறாரு. ஒரு சுறுசுறுப்பாக பண்ணியிருக்காரு படத்தை.
வில்லன் ரோல் எஸ் ஜே சூர்யா எப்படி?
எஸ் ஜே சூர்யாங்களா? மற்ற படம் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி தான். பட் இந்த படத்துக்கு தேவையான ஒரு ஆக்டர் தான் எஸ் ஜே சூர்யா. ஒரு சில இடத்துல வந்து தேவையில்லையோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. மெயின்னே வந்து பார்த்தோன்னா அவர் பேர் தெரியல, அவரை நிறையா படத்தில் பார்த்துருக்குறேன். பட் அவர் தான் மெயினாக காட்டியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா கமர்ஷியல் மூவி ப்ரோ. இந்த ஆர்ட் ஃபிலிம் பார்த்துட்டு வந்துட்டு இந்த படம் வந்து ஐயோ, இந்த படத்தில் என்னடா இப்படி பண்ணுறாங்க, இத்தனை பேர் தூக்கி போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு கமர்ஷியல் படம்.
ஹீரோயின்
அதான் துஷாரா விஜயன் தான். அவங்க நடிப்பு பற்றி சொல்லியா ப்ரோ ஆகணும். எல்லா படத்துலையும் சூப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும். டு பி ஆனஸ்ட் அவங்களுமே சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்க படத்தில். கேரக்டர் இந்த தகுந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜி பிரகாஷ் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் செமையாக பண்ணியிருக்காரு ப்ரோ. பேக்ரவுண்ட் ஸ்கோரு, சாங்ஸ் ரெண்டு சாங் நல்லா கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா மதுரை வீரன் தானே வேற மாதிரி ஒரு எவால்யூஷனு. விக்ரம்க்கு வந்து இது ஒரு எவால்யூஷன் சீனு சூப்பராகவே பண்ணியிருந்தாரு.
விக்ரம் சார் பிளாக் பஸ்டர் அமையுமா?
ஆவரேஜா ஹிட்டா?
ப்ரோ, இந்த படம் ஸ்க்ரீன் பிளேவே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ப்ரோ. நான் எனக்கு தெரிஞ்சு இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தோன்னா கமர்ஷியல் மூவிக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே இப்படி யோசிச்சது வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் தான் நினைக்கிறேன். இந்த படம் சீன்ஸாக வந்து பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற. நான் ஸ்க்ரீன் பிளேலாம் நல்ல ஸ்க்ரீன் பிளே தான். ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, ஸ்க்ரீன் பிளே, ரைட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில். ரைட்டிங் எஃபெக்ட்டும் நல்லா போட்டிருக்கிறாங்க. ஸோ அது வந்து இன்னும் வந்து சீன்ஸாக பட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு தான் தோணுது.
இந்த படம் ரொம்ப பிரச்சனையை தாண்டி காலையில சாயந்தரம் மதியம் இப்படி ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு வழியா ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஓகே,
இந்த பிரச்சனைக்கெல்லாம் இவ்வளோ மெனக்கெட்டு வந்ததுக்கு ஒர்த்தா அந்த படம்?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது இதுக்கு இதெல்லாம் தேவையில்லையே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா அது ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது ஒரு யோசனை வந்துட்டு தான் இருந்துச்சு, இந்த படத்துக்கு இவ்வளோ பில்டப் தேவையில்லையே அப்படின்னு. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பில்டப்ஸ் மட்டும் தான் படம் ஃபுல்லாகவே இருக்குது. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் வேற மாதிரி எடுத்துட்டோம், என்னடா படம் பில்டப்லேயே கொடுக்குறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோம். அது செகண்ட் ஹாஃப் இருங்க பாயின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சது.
நம்ம டைரக்டர் சித்தா, சேதுபதி, சிந்துபாத் இந்த மாதிரி இருந்தாரு.
நல்ல
அந்த சாயல் ஏதாவது இதுல பார்க்க முடியும்?
நிறையா சாயில் இருக்குது. நீங்கள் ஒரு சில சாயல்லாம் சேதுபதி படத்தோடைய ஒரு சாயில் இருக்குது, சித்தா பட சாயலும் வந்து அங்கங்கே வந்துட்டு தான் போகுது. ஆனால் ஒரு சீன் வந்து இந்த திருவிழாவில் ஒரு தேடுற சீன்லாம் இருக்கும், அது ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகுதோ அப்படின்னு. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட டியூரேஷன் டைம் வந்து 2.75 மணி நேரம் அப்படின்றாங்க. எனக்கு என்னமோ கிட்டத்தட்ட 3.25 மணி நேரம் போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது எனக்கு மட்டுமா இல்லை உங்களுக்குமான்னு எனக்கு தெரியல, அதை கமெண்ட் கூட பண்ணுங்க.
லேக் இருக்கா? போரிங்கா போதா? லென்த்தா இருக்கா?
ப்ரோ லென்த் இருக்குது ப்ரோ, ஒரு சில போரிங் சீன்ஸ்லாம் இருக்குது. அதுவும் ஆனஸ்ட்டாக இதில் சொல்லி தான் ஆகணும். அதில் போரிங் சீன்ஸ்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஸோ இவ்வளோ லென்த்தி தேவையில்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
தங்கலான் வந்து விமர்சன ரீதியா பெருசா போகல, கலவையான விமர்சனம். அதுக்கு இது கம்பேக் கொடுக்குமா?
இது என்ன கேட்டிங்கன்னா இது கம்பேக்குன்னு தான் சொல்லுவேன். பட் ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது, அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த அறிவு மேதாவிங்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, படம் வந்து பார்த்தோன்னா இந்த ஆங்கிள் இருந்து பாருங்க இந்த படம் நல்லாயிருக்கும், இந்த ஆங்கிள் இருந்து பாருங்க இந்த படம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு இதுவுமே கண்டுக்காதீங்க. இது கம்ப்ளீட்லி ஒரு கமர்ஷியல் படம், ஆக்ஷன் படம், அதுக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணியிருக்காங்க. ஒரு நீட்டான ஒரு கமர்ஷியல் படம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
என்ன ரேட்டிங்? என்ன ரேட்டிங்?
10க்கு ரேட்டிங் நான் வந்து 8 தருவேன் ப்ரோ. அந்தளவுக்கு ஒர்த்தியான ஒரு படம் தான். ஜி பிரகாஷ் பிஜிஎம்ல பின்னிட்டாரு. Okay bro.